தயாளன் அவர்கள்.
ஒண்ணு.
நந்தகோபால.
சரி. வாசிக்கலாமா? வாசிக்கலாமா? நம்முடைய தமிழகத்திற்கு நிதி வழங்காமல் இருக்கின்ற மத்திய அரசை கண்டித்து இந்த மாபெரும் கண்டனத்திற்கு அடையாளமாக வழங்குகின்ற இந்த முழக்கத்தை அனைவரும் வாசிக்க மூன்று முறை திரும்ப நீங்கள் வாசிக்கும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
சம்பள காசை திருடாதே,
சம்பள காசை திருடாதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடி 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 அரசு, மோடி அரசு,
மோடி மோடி
மோடி அரசு, மோடி அரசு,
என்ன ஆட்சி எங்க பணம்,
என்ன ஆட்சி எங்க பணம்,
நாலாயிரம் கோடி, மோடி அரசு, மோடி அரசு,
நாலாயிரம் கோடி,
மோடி அரசு,
என்ன ஆட்சி எங்க பணம், நாலாயிரம் கோடி,
எங்க ஆட்சி எங்க பணம்,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
என்ன ஆட்சி எங்க பணம், நாலாயிரம் கோடி,
என்ன ஆட்சி எங்க பணம், நாலாயிரம் கோடி,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு,
என்ன ஆட்சி எங்க பணம், நாலாயிரம் கோடி,
என்ன ஆட்சி எங்க பணம், நாலாயிரம் கோடி,
சம்பள கோடி, சம்பள கோடி,
சம்பளம் கோடி, சம்பளம் கோடி,
நூறு நாள் வேலைக்கான சம்பள கோடி,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கோடி,
சம்பள கோடி, சம்பள கோடி,
சம்பளம் கோடி, சம்பளம் கோடி,
நூறு நாள் வேலைக்கான சம்பள கோடி,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கோடி,
சம்பள கோடி, சம்பள கோடி,
சம்பளம் கோடி, சம்பளம் கோடி,
நூறு நாள் வேலைக்கான சம்பள கோடி,
நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கோடி.
பாரதிய ஜனதா அரசு, பதில் சொல்.
பாரதிய அரசு, பதில் சொல்.
பாரதிய கட்சி அரசு பதில் சொல்.
பாரதிய ஜனதா அரசு பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வரும் என்ற பதில் சொல்.
நூறு நாள் பணம் சம்பளம் வருமான பதில் சொல்.
நூறு நாள் சம்பளம் பணம் வருமான பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வருமான பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வருமான பதில் சொல்.
நூறு நாள் சம்பள பணம் வருமான பதில் சொல்.
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதுக்கு
மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரு ஸ்டாலின்.
சாமி ஸ்டாலின் எங்கள் சம்பளத்தை கூட புடுங்கிறாரு புடுங்கிறாரு மோடி அரசு.
எங்கள் சம்பளத்தை
எங்கள் சம்பளத்தை கூட புடுங்குறாரு மோடி
அரசு.
உழைக்கும் மக்கள் சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
ஏழைகளை வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும் எப்ப வரும் மோடி அரசு?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எப்ப வரும் எப்ப வரும் மோடியே?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல் பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
பதில் சொல் பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர மோடியே வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர மோடியே வக்கில்லையா?
வக்கில்லையா வக்கில்லையா?
இல்லையா வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர மோடியே வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர மோடியே வக்கில்லையா?
துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
மோடியே எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு.
மோடியே எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
கொடுத்து விடு கொடுத்து விடு.
மோடியே எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு.
மோடியே எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
மோடியே மோடியே.
மோடியே மோடியே.
அடிமைகளின் தாடியே.
அடிமைகளின் தாடியே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
உலக மக்களை ஏற்காதே.
மோடியே மோடியே.
மோடியே மோடியே.
அடிமைகளின் தாடியே.
அடிமைகளின் தாடியே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
மோடியே மோடியே, அடிமைகளின் டேடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே,
மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே. துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு கொடுத்து விடு,
கொடுத்து விடு கொடுத்து விடு,
மோடியே எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு,
மோடியே எங்க சம்பளத்தை கொடுத்து விடு,
கொடுத்து விடு கொடுத்து விடு,
கொடுத்து விடு கொடுத்து விடு,
மோடியே எங்கள் சம்பளத்தை கொடுத்து விடு.
மோடியே எங்க சம்பளத்தை கொடுத்து விடு.
பின்வரும் உறுதிமொழியை ஏற்க வேண்டும். கழக தோழர்கள் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்கள். பின்வரும் உறுதிமொழியை ஏற்க வேண்டும். உங்களுடைய வலதுகைகளை உறுதிமொழி ஏற்கும் நிலையில் முன் முன்புறமாக நீட்டுங்கள். தமிழ்நாட்டின் நலன்களையும்
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும்
எதிர்காலத்தையும் யாருக்காகவும்
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
எதற்காகவும் விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டின் நலன்களையும்
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தரமாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
நன்றி சொல்லிடலாமா?
இந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து மகளிர் பொறுப்பாளர்களுக்கும் சகோதர சகோதரருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தின் பொறுப்பாளர்களுக்கும், குறிப்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய திருப்போரூர் ஒன்றியத்தின் வைஸ் சேர்மன் சகோதரி சத்யா சேர்மன் அம்மா அவர்களுக்கும் சகோதரி அவர்களுக்கும் அனைத்து கழக ஒன்றிய கழக மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி மற்றும் அனைத்து மகளிர் பொறுப்பாளர்களுக்கும் இந்த நேரத்தில் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாகவும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் ஆர்ப்பாட்டம் இரண்டாவது ஆர்ப்பாட்டம் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடியை நிதியை வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சித்து வரும் ஒன்றிய பாரதி பாரதிய ஜனதா கட்சி அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தின் அவைத்தலைவர் சகோதரர் பெரியவர் இ திருமலை அவர்களுக்கும், வரவேற்புரை ஏ ஜே மதியவேல் மாவட்ட பிரதிநிதி அவர்களுக்கும், முன்னிலை திருப்போரூர் திருப்போரூர் ஒன்றியத்தின் வைஸ் சேர்மன் சத்யா சேகர் சகோதரி அவர்களுக்கும், எம் சி ராகவன் மாவட்ட விவசாய துணைத் தலைவர் அவர்களுக்கும், ஜி கஜபதி ஒன்றிய துணை செயலாளர் அவர்களுக்கும், ஒன்றிய துணை செயலாளர் ஒன்றிய கவுன்சிலர் கல்யாணி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், மாநில ஒன்றிய மாவட்ட ஓட்டுநர் அவைத்தலைவர் அமைப்பாளர் கே எஸ் தனபால் அவர்களுக்கும் மற்றும் அபிராமி மதுரவேல், வேண்டி அரசு, வேண்டி வேண்டி அரசு கலையரசு, ஜெயராமன், சரவணன், அன்பரசன், ராஜலட்சுமி ராஜலட்சுமி சூரியகுமார், தேன்மொழி, ஜிக்கி விநாயகன், பிரபாவதி பரந்தாமன், அலிநீர முருகேசன், மகாதேவன் மற்றும் மற்றும் அனைத்து செம்பாக்கம், மயலை, கொட்டமேடு, கீழ் கரும்பாக்கம், சிறுவன்ற, பெருமன்றம், அனுமதபுரம், முன்னிப்போக்கு, பெரியரும்பது, பண்டரை, ஓரவரம், பெரியப்படு, தீமலை, அருவன்றம் மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி கிளைக்கழக இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, நூறு நாள் வேலையில் பணிபுரிய பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இதை ஒழுங்கு செய்த நம்முடைய திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் தையூர் எம் சேகர் அவர்களுக்கும் அனைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகை தந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மகளிர்களுக்கும் மீண்டுமாய் உங்களுக்கு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா, எங்கள் கலைஞர் பெருமை சொன்னால் இமயமலையும் தனியுமடா, இமயமலையும் பணியுமடா.